வாடி என் கரீனா சோப்ரா.
இப்ப பாரு, ஒரு டெமோ காட்டுறேன் பாரு.
என்ன பண்ண போற?
அந்த பொண்ணை பாரு. ஐயோ அப்படியே உன் மூஞ்ச பாரு. ஐயோ.
சத்தியமா நான் சொல்லுறண்டி, உன் பார்வை ஆள தூக்குதடி.
உண்மையாகவே உங்கள் ஜிம்மக்கா நல்லா தான் இருக்காங்க. ஏதாட்டும் ஒரு படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ண கூட்டு போகலாம். ஆனால் என்ன, இவனுங்க வந்து இந்த மாதிரியான பொண்ணுங்களை எடுக்க மாட்டானுங்க. அவனுங்க எடுத்தால் தற்கூர் மாதிரி பண்ணணும். எப்படின்னா நம்ம சாதனா மாதிரி, நம்ம தளவாய் என்ன மாதிரி பண்ணணும். அப்படிப்பட்ட ஆளை தான் எடுப்பானுங்க.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எப்பமா கல்யாணம்?
வந்தியா, கூட சுத்தினியா, கேட்டது வாங்கி கொடுத்தியா, இப்படி தடவினியா, அதோட நிறுத்திக்கோ.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? தப்புள்ளேன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசும்போது சென்சார் பண்ணி பேசணும்.
கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசாத.
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
அதனால தான் நான் உன்னை என் கூட வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
இந்த மாதிரியான பொண்ணுங்களை கண்டிப்பாக ரோட்டில் பார்க்க முடியாது. எல்லாமே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டரு இந்த மாதிரியான இடத்துல தான் இருக்கும். இருந்துட்டு கொஞ்ச நேரம் பேச ஒரு அமௌண்ட்டு சொல்லும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து பேசும், வீடியோ கால் பண்ணும், எல்லாமே பண்ணும். இப்படிப்பட்ட பொண்ணுங்கள்லாம் அங்கே தான் இருக்குது.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. அவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
போயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
உங்க ஜிம்முக்கு நாங்களும் வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
பொண்ணு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணா என்ன, பார்க்க ஒல்லியாக தானே இருக்குது. பயம் இல்லாமல் கல்யாணம் மட்டும் பண்ணிடாங்க தோழர்களே. ஏன்னா இந்த யூக்குச்சி இருக்கு தெரியுமா, யூக்குச்சி ஒல்லியாக தான் இருக்கும். ஆனால் அடித்தா என்ன மாதிரி அடிக்கும், அதே மாதிரி இந்த பொண்ணுலாம் அடித்தானா பயங்கரமாக அடிக்கும்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன்.
இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிடலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி வச்சு போடுவேன், காலமிக்கு விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதல்லாம் சொல்லி விடுவேன்.
அதாவது வீட்டு வேலை பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்த எல்லா ஆண்டிஸ்களும் இப்போ வந்து இந்த இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் வந்து நார்மலாக பண்ணால் கூட பரவாயில்ல, ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
பூ இருக்கா?
இருக்கு.
வண்டு இருக்கா?
இருக்கு.
பூக்குள்ள வண்டி ஏன் போகுது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி. நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க.
ஏன் போது தெரியாது.
தெரியாதா?
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
சக்கரை இருக்கா?
இருக்கு.
எறும்பு இருக்கா?
இருக்கு.
சக்கரைக்குள்ள எறும்பு ஏன் போகுது தெரியுமா?
சத்தியம் பண்ணுங்க எல்லாரும்.
சக்கரைக்குள்ள எறும்பு ஏன் போகுது தெரியுமா?
எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதுக்கு தானே யூஸ் பண்றீங்களா இல்லையா? அது தெரிஞ்சாலும் எலான் மஸ்க் தான் எக்ஸ் மாத்தி வச்சிருக்கேன்.
அந்த எறும்புக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது அந்த சீனியை எதுக்கு எறும்பு தேடி போகுதுன்னு. உனக்கு தெரிஞ்சால் சொல்லு, இல்லாட்டா அந்த சீனி இருக்குது தெரியுமா, அந்த சீனியை எடுத்து கையில் வச்சு நக்கி பார்த்து நீனே சொல்லு அந்த எறும்பு எதுக்கு அந்த சீனியை தேடி போகுதுன்னு.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
இத நான் எங்கேயோ பாத்திருக்கிறேனே. டேய், டிபன் பாக்ஸ் தலையா நீயாடா?
இந்த மாதிரியான கொடுமைலாம் உலகத்தில் எந்த நாட்டிலையும் நடக்காது, எந்த ஸ்டேட்லேயும் நடக்காது. நடக்கிறது எல்லாமே தமிழ்நாடு தான் நடக்கு. அடே கடை ஓப்பன் பண்ணால் மங்களகரமாக சாமி பாட்டு போடுங்க, இல்லாட்டா சோறு இல்லாதவனுக்கு சோறு போடு. அதை விட்டு போட்டு தற்கொலை மாதிரி ஒருத்தனை முன்னனுக்கா வச்சு என்ன தின்னுட்டுருக்காருன்னு பாருங்களேன். வாட்டர் மெலன் தின்னுருக்காரு, தர்பூசணி தின்னுருக்காரு. அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா பனியை கடமுன்னா கட்டி போட்ட மாதிரி இருக்குது.
தம்பி, நீங்க யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டீங்க.
மாப்பிள்ளைய மாத்திரவங்களாம் என்னடா மரியாதை? வேற யாராவது மரியாதை வேணுமா?
நள்ளிரவு விடியும் மட்டும்
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி. நீ எந்த டிபார்ட்மெண்ட் ஃபிகர்?
உண்மையாகவே சொல்கிறேன், சேரீயில் பார்க்க நல்லா தான் இருக்காங்க. ஆனால் பாருங்களேன், வெறும் மூணு கே ஃபாலோவர்ஸ் தான் வச்சுருக்கு. யாருன்னே தெரியாது. அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி போடுவியா, லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொண்ணு மாதிரி இருக்குது. வேணால் ஃபாலோ வேணால் பண்ணி போட்டுக்காங்க.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
உயிரென்றால் என்றோ ஓர் நாள் பிரிவாயே. ஒரு
என்ன என்ன எழவி அது?
உன்னை நானும் விடமாட்டேன் தோத்து போக.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து வரலாங்க.
ப்ரோ வந்து ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாரு. ட்ரை பண்ணுறது இருக்கட்டும், அங்கே பாருங்கள் காது, காதில் வந்து கம்மல் கடையாக இருக்குது. உதட்டை பாருங்கள், உதட்டில் அழகு குத்திருக்காரு. அது இல்லாமல் புருவத்தை பாருங்கள், புது புருவத்துலேயும் குத்திருக்காரு. அது இல்லாமல் அது என்ன மூக்கு, மூக்கில் இந்த எருமை மாடுக்கு போடுவாங்க தெரியுமா, அது மாதிரி போட்ட மாதிரி இருக்குது. இவன் பெரிய சைக்கோவாக இருப்பார் போலயே.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எங்க அம்மாவுக்கு
டேய் எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம்.
அண்ணி செருப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவள அண்ணின்னு?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே.
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
ஓகேன்னு மட்டும் தலையாட்டு. மாமா உங்க வீட்டுல வந்து பையன் கேக்குறோம்.
நான் வந்தா தானே.
அடுத்த மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு லீவ் வேணும்னு கேட்டேன்.
அப்ப வருவல்ல, அப்ப வருவல்ல,
அப்பயே வர மாட்டல, அப்பயே வர மாட்டல.
மாப்பிள்ளை கெட்டு வரதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன உதடு வீங்கிருக்கு. ஓ கோழி வச்சிருக்கேன் என்ன? எல்லாருமே சொல்லுவாங்க பசங்க தான் கோழி போய்ப்பாங்கன்னு. ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஒரு பொண்ணு கோழி வச்சிருக்குது. அதுவும் ரீல்ஸ் பண்ணும்போது கோழி வச்சுட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுதப்பா.
நாங்களா ராணுவ படை, அது லேடிஸா ராணுவ படை தெரிஞ்சுக்கணியா?
ஓ என்ன எடுத்துட்டு போற?
கண்டுபிடிச்சிட்டியா?
அப்போ இதை யூஸ் பண்ணி தான் பிரைட் ஆயிருக்க.
மகளே, மாமா பொண்ணு மயக்கிறதுக்காக கொஞ்சான பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருச்சலா? நான் என்ன உன்னை கத்தைய தவுத்துனேன்? இந்த கத்து கத்துற இனிமே கருப்புன்னு சொல்லி இது யாரும் ஒதுக்க முடியாது.
நான் மட்டும் இல்ல, நம்ம கிரீமை யூஸ் பண்ண நிறைய பேர் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிருக்காங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசை போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லி போடுறானே.
இப்ப கூட ஒருத்தவங்க பிக் ஷேர் பண்ணிருக்காங்க, அவங்களோட ரிசல்ட்டை நீயே பாரு. இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிருக்காங்க.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு குட்டிகளை தாப்பா அந்த காரியம் தாங்க.
விட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அதாவது இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இதை கூட ஒருத்தன் உண்மைன்னு நம்புறானா அவன் கண்டிப்பாக முட்டாளாக தான் இருப்பான். அது இல்லாமல் எத்தனையோ எடிட்டர் ஆப்பும் வந்துட்டு, அது இல்லாமல் ஏஐ கூட வந்துட்டு, ஏகிட்ட சொன்னால் இதோட நல்லாவே எடிட் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் அவங்க கண்ணை பாருங்கள், அவங்க மூஞ்சி ஃபுல்லாக வெளியாக்குனது அந்த கண்ணை மட்டும் வெளியாக்க முடியலையா, கருப்பாக இருக்குது.
இத மூஞ்சி ஃபுல்லா ராவுறதுனால
எந்த பயனும் இல்ல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.